மரியே வாழ்க. எனக்கு செய்த அற்புதங்கள், நான் என் மகள் கன்சீவாக இருக்கும்போது ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போகும்போது இந்த ஹாஸ்பிட்டலில் இது நடக்காது, நீங்கள் கோரிமோட்டுக்கு கூட்டின்னு போங்க அப்படின்னு டாக்டர் சொல்லிவிட்டார்கள். இருந்தாலும் சாமி மேலே நம்பிக்கையோடு கோரிமோட்டுக்கு கூட்டின்னு போனோம். ஆப்ரேஷன் தான் நடக்கும், இது நார்மலாக நடக்காது. என்னடாப்பா நம்மளுக்கு வீட்டுக்காரர் இல்லை, இது எப்படி நடக்கும், ஆப்ரேஷன் பண்ணால் நம்ம எப்படி பண்ண முடியும் அப்படின்னு எனக்கு கஷ்டம். இருந்தாலும் வேற ஒருத்தவங்களோட ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளே போக வச்சுட்டு வெளியில் இருந்து அன்னைய நாள் வந்து பௌர்ணமி அன்னைக்கு அந்த நிலாவை பார்த்து நான் வேண்டிக்கிறேன். என்ன தாயே, இதுக்கு எப்படி இந்த குழந்தை சுகப்பிரசவம் ஆகணும், நான் ஆப்ரேஷன் நடக்கக்கூடாது, எப்படியாவது மாதா தான் அதிசய அற்புதங்கள் நடக்கணும், என்னால் எதுவும் பண்ண முடியாது, என்கிட்ட பணம் இல்லை, நான் இதை எப்படி செய்ய முடியும், குழந்தைக்கும் தாய்க்கும் எந்த மிஸ்டேக்கும் ஆகக்கூடாது அப்படின்னு நிலாவை பார்த்து நான் வேண்டினேன். அந்த நிலாவுக்கு முன்னாடி அப்படியே மாதா ஜெபமாலை வச்சுக்கின்னு, ப்ளூ ப்ளூ கலர் ஜெபமாலை, அந்த ஜெபமாலையோட முட்டி போட்டுக்கின்னு நான் எப்படி வேண்டுறேனோ அதை மாதிரியே அவங்களும் வேண்டுற மாதிரியே என் கண்ணுக்கு தெரியுது. நான் வந்து நம்ம நினைக்கிறது தான் தவறா, இல்லை உண்மையாக மாதா அங்கே இருக்காங்களா என்னன்னு தெரியலையே, எப்படி இந்த பிரசவம் நடக்கும்னு தெரியலையே, நம்மளுக்கு யார் பையன் இருக்கானா, வீட்டுக்காரர் இருக்காரா, இதில் எப்படி நம்ம இதுலேருந்து மீள போகிறோம் அப்படின்னு எனக்கு கஷ்டம். அப்படி இருந்தாலும் விடிய காலம் மூணு மணிக்கு நான் அந்த நிலாவை பார்த்தே தான் வேண்டிக்கின்னு இருக்கிறேன். எனக்கு வேற சிந்தனையே கிடையாது. மூணு மணிக்கு நார்மலாக பையன் பிறந்துட்டான் அப்படின்னு ஹாஸ்பிட்டலில் மைக்கில் கூப்பிட்றாங்க. அப்போ கூட லூர்து மாதாவுக்கு தான், தாயே நீ நல்லபடியாக அந்த பிரசவத்தை ஆக்கியிருக்க, மரியே வாழ்க தாயே நான் வேண்டிக்கினேன். நான் இவ்வளோ மாதா கிட்ட போராடிக்கிற போராடி இவ்வளோ ஒரு அற்புதம், ஆப்ரேஷன் சொன்னது நார்மலாக பிறந்திருக்குன்னா எப்படியாப்பட்ட அதிசயம். அதனால் நீங்கள் கிறிஸ்துவங்களாக இருக்கலாம், அடுத்த மத சகோதர சகோதரர்கள் இருக்கலாம், மாதாவை நம்பி நீங்கள் எந்த இடத்துலயா இருந்தாலும் போய் கேளுங்கள், கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று சொன்னது போல உங்களுக்கு எல்லா அதிசயமும் அற்புதங்களும் முழுமையாக உங்களுக்கு நடக்கும். மரியே வாழ்க.